தமிழ்நாடுசெட்யூல்ட் ட்ரைப்ஸ் காட்டுநாயக்கன்சமூகசீர்திருத்த சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள தனியார் தங்கு விடுதி கூட்ட அரங்கில் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் மாநில தலைவர் பாரத் சின்னையா ஏழை எளிய பெண்களுக்கு தையல் இயந்திரம் மற்றும் சுமங்கலி சீர்தட்டுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் பாரத் சின்னையா பிறந்தநாள் நிகழ்வு நடைபெற்றது. சென்னை, திருச்சி, மதுரை, தஞ்சை, திருநெல்வேலி, தேனி, கன்னியாகுமரி, ஈரோடு, கோவை, சிவகங்கை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்க நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மாநில தலைவருக்கு ரோஜா மாலை மற்றும் வீரவாள் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். சங்க நிர்வாகிகள் மற்றும் குடும்பத்தார் முன்னிலையில் மாநில தலைவர் கேக் வெட்டி கொண்டாடினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கட்சியினர் மற்றும் உறவினர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களிலிருந்து ஏராளமான நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மாநில தலைவர் பாரத் சின்னையா இனிவரும் காலங்களில் நிரந்தர தலைவராக செயல்படுவார் என்று உரையாற்றினார்கள். நிகழ்வில் அனைத்து நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து குரூப் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
ஏறெடுத்து நீ நடந்தா மாலை வந்து தோளில் விழும். தோளிருக்கும் துன்பம் அங்கே உன் கதைய சொல்ல வரும். முத்தான.